பறை இசை இது வீணை போன்ற மெல்லிசை அல்ல, புல்லாங்குழல் போன்ற மனதை வருடும் இசையும் அல்ல. பறை ஒலித்தால் நம் நாடி நரம்புகள் முறுக்கேறும், கால்கள் தானாக ஆட்டம் போடும். பறை இசைதான் தமிழனின் இசை. ஆனால் இந்திய மண்ணில் புரையோடி போயிருக்கும் சாதி பிரிவினை இந்த ஆதிக்கருவியை சாதிக்கருவியாக, சாவுக்கு இசைக்கும் கருவியாக மாற்றிவிட்டது. இந்த இழிநிலையை மாற்றி பறை மீது படிந்திருக்கும் கறை துடைத்து அதை கொண்டாட்டமான இசைக்கருவியாக மாற்றும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறது வேடந்தாங்கல் Buddhar kalaikuzhu.
Buddhar கலைக்குழுவில் ஏறக்குறைய 25 கலைஞர்கள் இருக்கிறோம். இதில் 10 பேர் 12 பேர் முழு நேர கலைஞர்களாக இருக்கிறாங்க. மற்றவங்க பகுதி நேர கலைஞர்களாக இருக்கிறாங்க. ஆண் பெண் கலந்து இருக்கிறாங்க. பெண் கலைஞர்களும் முழு நேரமாக அதில் இணைந்து இயங்குறாங்க.
Manimaran என்பவர்தான் இந்த கலைக்குழுவை நடத்துகிறார். சென்னையை பிறப்பிடமாக கொண்ட இவர் அடிப்படையில் ஒரு கானா இசைக்கலைஞர். இப்போது மனைவி, இரு மகன்கள் என குடும்பத்தையும் சேர்த்து கொண்டு தன் குழுவினருடன் தமிழ்நாடு முழுக்க சுற்றி சுழன்று பறையடிக்கிறார்.
பறை அப்படின்னாலே பிறவி பெருமை. அது வந்து இங்கே இருக்கிற நீங்கள் என்னதான் புதிய புதிய விஷயங்களை கொண்டு வந்தாலும் கூட பறை இந்த நாகரீக வளர்ச்சிக்கு, பறை இந்த சமூகத்தினுடைய வளர்ச்சிக்கு அளித்த பங்களிப்பு வேற எந்த இசைக்கருவியும் பண்ணலை.
இவர்கள் ஒருபோதும் சாவுக்கு பறையடிப்பதில்லை. அதை ஒரு கொள்கையாகவே வைத்துள்ளனர். அதேபோல ஏராளமான திருமணங்களுக்கு இவர்கள் பறை இசைக்கின்றனர்.
ஆதிக்க சாதியை சேர்ந்த சமூகம் வந்து பறை இசைக்கிட்டோம் சாவு வீட்டில், எதுக்கு வந்து தாழ்த்தப்பட்ட மக்களையே சாவுக்கு பறை இசைக்கணும்னு நிர்பந்திக்கிறீங்க அப்படிங்கிற அளவுலையும் இதை அணுக வேண்டியது இருக்கு. இது கருவி, இது இந்த மண்ணினுடைய தொன்மை வாய்ந்த கருவி, இதை எல்லாரும் வந்து எடுத்து கையாளணும் அப்படிங்கிற அளவில் தான் நம்ம முயற்சி செய்கிறோம்.
பொருளாதாரத்துக்காக பறையடிப்பது போக பறை இசை பள்ளிக்கூடம் நடத்துவது, மற்ற சாதியினரிடையே பறையை பரப்புவது என இவர்களது அனைத்து செயல்களும் பறையை சுற்றியே இருக்கின்றன.
இன்னைக்கு யாரெல்லாம் சாதி வேணாம் வேணான்னு சொல்றவங்க குறைந்தபட்சம் இந்த பறையை அடிங்க, அதுவே வந்து சாதி மறுப்புக்கான ஒரு தொடக்கமா ஒரு முன்னுரையா இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம்.
தங்களை எந்த பறையின் பெயரால் அடக்கி ஆதிக்கம் செய்கிறார்களோ அதே பறையை தங்களின் விடுதலைக்கான போர் பறையாக மாற்றியிருக்கிறது Buddhar kalaikuzhu.
எமது பறையொலி சாவுக்கானதல்ல, வாழ்வுக்கானது. எமது பறை முழக்கம் சாமிகள் ஆடுவதற்கல்ல, ஆதிக்கம் ஆட்டம் காண்பதற்கு. ஓங்கி அடிப்பதில் கிழியட்டும் பறைகள் அல்ல இந்திய சாதிகள்.
சாதி மறுப்பு திருமணத்தை பண்ணு, அப்பதான் சக்கிலியனோ பாப்பாத்தியோ உன்னோட பொண்ணு. சாதி மறுப்பு திருமணத்தை பண்ணு, அப்பதான் சக்கிலியனோ பாப்பாத்தியோ உன்னோட பொண்ணு. தமிழ தமிழன்னு பீத்துற கண்ணு, தமிழ தமிழன்னு பீத்துற கண்ணு, Dalit தமிழன் தான் கல்யாணம் பண்ணு, பழங்குடி தமிழன் தான் கல்யாணம் பண்ணு.